அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு solar ஆன்கிரிட் சிஸ்டம் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்குறோம். இது வந்து centralgovernment சப்சிடியில் three point three kilowatt solar on grid system. இந்த இடத்துல என்ன வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்கோன்னா சீட் மேலே தான் போட்டிருக்கோம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நாலாவது ஃப்ளோருங்க. கிட்டத்தட்ட first second third floor. Third ஃப்ளோருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அது வாட்டர் டேங்கு. அந்த வாட்டர் டேங்கில் பக்கத்தில் ஒரு ஷீட்டு போட்டு ஷெட்டு போட்டு ஒரு ரூம் கட்டியிருக்காங்க. அதில் தான் வந்து சீட்டில் வந்து லாங் ரயில் போட்டு நம்ம வந்து சோலார் பேனல் வந்து இன்ஸ்டால் பண்ணுறதுக்காக அந்த ஒர்க்கு தான் போயிட்டுருக்கு. இது வந்து ஹண்ட்ரட் எம்எம் திக்னஸ் அலுமினியம். எப்போதும் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி தான் ஷீட்டுக்குனாவே hundred mm aluminium long rail தான் யூஸ் பண்ணுவோம். ஷார்ட் ரயிலோ மினி ரயிலோ அந்த மாதிரி இது யூஸ் பண்ண மாட்டோம். இதில் வந்து இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு பேனல் த்ரீ பாயிண்ட் த்ரீ கிலோ வாட்டில் U T L five thirty five watts தான் solar panel. Mono PERC with half cut தான் ஆறு பேனல் யூஸ் பண்ணுறோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆறு இன்ட்டு ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் போட்டிங்கன்னா மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பது வாட்ஸ் வருங்க. த்ரீ பாயிண்ட் டூ கிலோ வாட்டு. இந்த இடத்துல single phase inverter three point three kilowatt solar on grid தான். U T L inverter ten years warranty உள்ளது தான் யூஸ் பண்ணியிருக்கோம். பார்த்துங்க, ஹண்ட்ரட் எம்எம்மில் ரெண்டு பக்கம் ரயில் வந்து இன்ஸ்டால் பண்ணியாச்சு. இதுக்கு இதுக்கு இந்த ஷீட்டுக்கு இதுக்கு கிளியரன்ஸ் வந்து ஹண்ட்ரட் எம்எம். ஹண்ட்ரட் எம்எம்மில் இருக்கும்போது ஏர் சர்க்குலேஷன் நல்லா வரும். நமக்கு ஷீட்டில் வந்து போடும்போது கிளியரன்ஸ் பக்காவாக இருக்கணும். அதாவது கீழே எலக்ட்ரான் அதில் கரண்ட் ஃப்ளோ ஆகும்போது ஹீட்டு ப்ரொடக்ஷனாக அந்த ஹீட்டுக்கும் ஒயிட் ரிஃப்ளெக்டர் பேக் சைடு கொடுத்துருப்பாங்க. அதுலேருந்து வரக்கூடிய ஹீட் வந்து வெளியில் வந்து நல்லா சர்க்குலேஷன் ஆனால் தான் மட்டும்தான் பேனலோட லைஃபும் அதோட இதாகும். அதேமாதிரி பெண்ட் ஆகக்கூடாது, நல்லா பக்காவாக கிளியரன்ஸாக வந்து இன்ஸ்டால் பண்ணணும். இந்த இடத்துல வந்து ஷேடோ பார்க்கணும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஷேடோ மற்றது எல்லாமே செக் பண்ணி கிளியராக வந்து ஆறு பேனல் போட்டிருக்கோம். இது எங்கே இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம்னா கோயம்புத்தூரில் Ganapathi C M S school back side தான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இதோட ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சு இபிக்கு வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட் முடிச்சாச்சு. மீட்டருக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பட் இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா மீட்ரு கொஞ்சம் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. நார்மல் மீட்டரும் சரி, சோலார் மீட்ரு கொஞ்சம் அவைலபிலிட்டி கம்மியாக இருக்குது. அதனால் இப்போ இது கொடுத்து ஃபைவ் டேஸ் ஆகிடுச்சு. ஃபைவ் டேஸ்னால் மேக்ஸிமம் இன்னொரு டூ டு த்ரீ டேஸில் மீட்ரு வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இபி ஆஃபீஸில் கன்சல்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி தான் இந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது கேபிள் பைப்பு எல்லாமே குவாலிட்டியானதாக. எர்த்திங் வந்து காப்பர் கம்பி தான். பாலிகேப் ஒயர் ஃபோர் ஸ்கொயர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். பாலிகேப் ஒயர் வந்து ஃபோர் ஸ்கொயர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி எர்த்திங்க்கு போடுறதுக்கும் ஏசி எர்த்து, டிசி எர்த்திங் மற்ற எர்த்திங் எல்லாமே வந்து காப்பர் கம்பி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். காப்பர் கம்பியில் வந்து பார்த்திங்கன்னா பதினாலு கேஜி காப்பர் கம்பி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். பாருங்கள், டூ ரன் வந்து பதினாலு பதினாலு கேஜி காப்பர் க காப்பர் கம்பி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி பைப்பு, எலக்ட்ரிக்கல் பெண்டு எல்லாமே வாசுகி ஹெவி பைப்பு தான். பதிமூணு எம்எம், இது த்ரீ எம்எம் திக்னஸ்ஸு. பெண்டும் அதேமாதிரி தான். கிளாம்பு, ஸ்க்ரூ எல்லாமே எஸ்எஸ்ஸில் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கிளாம்பு, ஸ்க்ரூ ஸ்க்ரூ வந்து எஸ்எஸ்ஸு. கிளாம்பு வந்து பார்த்தீங்கன்னா கான்கிரீட் கிளாம்பு இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓப்பன் சரி ஓப்பனில் அடிக்கிற கிளாம்பு தான் லைஃப் வரும்.
இதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய காப்பர் கம்பி தான் இது. பதினாலு கேஜ் கம்பிங்க. பைப்பு, எலக்ட்ரிக்கல்லு இந்த ஷெட்டுக்கு மேலே தான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இதோட இதில் யூஸ் பண்ணியிருக்க ஸ்க்ரூ வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ் ஸ்க்ரூ தான். எஸ்எஸ் ஸ்க்ரூ கிளாம்ப் வந்து பார்த்திங்கன்னா கான்டியூட்டி கிளாம்பு, ஹெவியான கிளாம்புங்க. லைஃப் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணக்கூடிய சோலார் பவர் பிளான்ட்டு ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் உழைக்கணும் அப்படின்னா அவுட்டரில் அடிக்கக்கூடிய மெட்டீரியல் எல்லாமே கொஞ்சம் லைஃப் வர்ற மாதிரி பார்த்து குவாலிட்டியாக தான் போடணும். Three point three kilowatt inverter வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கு. சிங்கிள் ஃபேஸ் இன்வெர்ட்டர் தான். இந்த இடத்துல ஏசிடிசி பாக்ஸு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே சேனல் பண்ணி ஒயரிங் ஒர்க்கு போயிட்டுருக்கு. எதுக்காக இந்த கிளாம்பு, ஸ்க்ரூ, இந்த பைப்பெல்லாம் சின்ன சின்னதில் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி காம்ப்ரமைஸ் இல்லாமல் பண்ண சொல்லுதுனாக்க, ஏன்னா இது எல்லாமே அவுட்டரில் வந்து பண்ண போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சுனாக்கா துரு பிடிக்க ஆரம்பிச்சிடும். கிளாம்பும் சரி ஸ்க்ரூவும் சரி, உட்டன் ஸ்க்ரூ நார்மல் ஸ்க்ரூலாம் போட்டோம்னாக்கா. அதனால் எஸ்எஸ்எல் ஸ்க்ரூ போட்டாலும் சரி கிளாம்பு வந்து அந்த கான்டியூட்டி கிளாம்ப் போட்டால் ரொம்ப ஹெவியாக இருக்கும். அதுக்குன்னு கிளாம்போடது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓப்பனில் அடித்து நமக்கு பைப்பு அதேமாதிரி த்ரீ எம்எம் திக்னஸில் வந்து பிராண்டட் ஃபஸ்ட் குவாலிட்டி. அந்த ரெசினில் வந்து மூணு குவாலிட்டியில் பண்ணுவாங்க. தேர்டு குவாலிட்டியில் பண்ணுவாங்க, செகண்ட் குவாலிட்டியில் பண்ணுவாங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி ரெசின்னா டேரெக்டாக வரக்கூடிய ரெசின் எடுத்து அந்த பைப்பெல்லாம் பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது ரேட்டு காஸ்ட் வைஸில் உங்களுக்கு வாசிக்கு பைப்பெலாம் ரேட் அதிகம். இல்லை பிராண்டடாக பைப்பு எல்லாமே உங்களுக்கு ரேட் அதிகம். அதனால தான் அவுட்ரு ஒயரிங் பண்ணுறது மேக்ஸிமம். இதெல்லாம் வெயிலில் கிடைக்கிறது மேலே மொட்டை மாடியிலையோ இல்லை ஷீட் மேலேயோ கிடைக்கும்போது ஹீட் அடிக்கிற வெயிலுக்கு சோலார் பேனல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா ட்ராக்கெல்லாம் வெடிச்சிட மாட்டேங்குது. அந்த அளவுக்கு வெயில் அடிக்குதுங்க. அப்போ வெயிலுக்கு நமக்கு தேவைக்கு மேலே டெம்பரேச்சர் வெயில் அடிக்குது. அப்போ ப்ரொடக்ஷன் நமக்கு கரெக்டாக வராது, அவுட்புட்டும் கிடைக்காது, நார்மலில் தான் கிடைக்கும். அப்போ அப்படி இருக்கும்போது நம்ம ஒர்க்கும் அந்தளவுக்கு கிளியராக அதுக்கு நீட்டான மெட்டீரியல் போட்டு நம்ம பண்ணால் தான் லைஃப் வரும். பார்த்திங்க எஸ்டிபி வந்து ஹேவல்ஸில் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுமாதிரி டிசிக்கு ஏசிக்கு ஈட்டன் எம்சிபி, அது இது Elmax fuse, D C fuse, C and S M C B, A C M C B எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா பிராண்டடு நல்லா குவாலிட்டியானது தான் போட்டிருக்கோம். கேபிள் எல்லாமே வந்து பாலிகேப் தான். எர்த்திங் கேபிள் இது இதில் வந்து பேனல் பாடி எர்த்திங் ரெண்டு கொடுக்கணும். இன்வெர்ட்டருக்கு எர்த்து பாடி எர்த்து ஒன்று வரும். அதேமாதிரி நார்மல் டிசி எர்த்திங் ஒன்று, ஏசி எர்த்திங். அது காப்பர் வந்து பதினாலு கேஜி காப்பர் கம்பி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது சோலார் பேனல் வந்து மவுண்டிங் ஒர்க்கு போயிட்டுருக்கு. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். Solar on grid, solar off grid, water pumping system, விவசாயத்துக்கு மெயினாக அக்ரிகல்ச்சர் பர்பஸுக்கு வந்து வாட்டர் பம்பிங் சிஸ்டம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சோலார் வாட்டர் ஹீட்டர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக ஃபீஸிபிலிட்டி அப்ரூவ் ஆகி வெயிட்டிங்கில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணோமாக்க உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கும். ஏன்னா ஃபீஸிபிலிட்டி அப்ரூவ் தான் லேட் ஆகுது அப்ளை பண்ணி. மேக்ஸிமம் நீங்கள் ஃபீஸிபிலிட்டி அப்ரூவ்க்கு வந்து ரெடி பண்ணி சென்ட்ரல் கவர்மெண்ட் போர்ட்டலில் போய் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னாக்கா டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் ஆகுது ஒர்க்கிங் டேஸ். அதுக்கப்புறம் தான் ஃபீஸிபிலிட்டி அப்ரூவ் வரும். கம்பல்சரி ஃபீஸிபிலிட்டி அப்ரூவ் வரும்னா நீங்கள் மீட்டருக்கு பணம் கட்டினா மட்டும் தான் ஃபீஸிபிலிட்டி அப்ரூவ் வரும். மீட்டருக்கு பணம் கட்டினோடனே அந்த சேங்ஷன் ஏஇ வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டை வந்து செக் பண்ணி பார்த்து நீங்கள் போட்டுக்கலாம் சோலார் பவர் பிளான்ட் அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. அதுலேருந்து டூ டு த்ரீ டேஸ் ஆகும் உங்களுக்கு ஃபீஸிபிலிட்டி அப்ரூவ் வர்றதுக்கு.
அந்த அப்ரூவ்டு வந்தோடனே டூ டு த்ரீ டேஸில் ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணி நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா மற்ற டாக்குமெண்ட் எல்லாமே அவங்களுக்கு இபியில் வந்து சப்மிட் பண்ணிட்டோம்னா அதுலேருந்து ten to fifteen days maximum five டேஸுங்க. Metre availability இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஃபைவ் டேஸில் கொடுத்துருவாங்க. இல்லைன்னா ஸ்டாக் இருந்தால் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஏன்னா இப்போ கொஞ்சம் டிமாண்டாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மீட்ரு வரது கொஞ்சம் டிலே தான் ஆகும். ரெண்டாவது நம்ம இன்ஸ்டால் பண்ணும்போது அதோட பேனல் கிளியரன்ஸ் பாருங்கள், எவ்வளோ ஹண்ட்ரட் எம்எம் கிளியரன்ஸ் இருக்குது. சீட்டுக்கு அதுக்கும் கேப்பு வந்து நல்ல கேப்பாக இருக்கணும். அதேமாதிரி ஏர் சர்க்குலேஷன் ஆகிறது கிளியராக பண்ணி பாருங்கள். ஆறு பேனல், ஒரு ரோவில் அஞ்சு பேனல், அந்த பக்கம் ஒரு பேனல், சிங்கிள் பேனல், மொத்தம் ஆறு பேனல் வந்து இந்த இடத்துல இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். மெயினாக வந்து நீங்கள் சீட்டில் வந்து சோலார் பேனல் போட்டாலும் சரி, மொட்டை மாடியில் சோலார் பேனல் போட்டாலும் சரி, உங்கள் வீட்டில் வந்து அதுக்கப்புறம் ஹீட்டே இருக்காது. ஹீட்டு ப்ரொடக்ஷனுங்கிறது உங்களுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கீழே வந்து கூலிங்காக தான் இருக்கும். வந்து ஹீட் இருக்காது, நல்ல கூலிங்காக இருக்குங்க. ஆஸ்பிரா சீட்டுக்கு மேலே போடுறது, இந்த மாதிரி சீட்டில் போடுறதுங்க மெயினாக வந்து உங்களுக்கு உள்ள ரூம் சைடு நல்ல கூலிங் இருக்கும். எவ்வளோ டெம்பரேச்சர் வந்தாலும் கீழே தெரியாது எல்லாமே. ஏன்னா இந்த சோலார் பேனல் வந்து அப்சர்வ் பண்ணி அது வந்து உங்களுக்கு பவராக ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கு. அப்போ நம்ம இந்த இடத்துல பவராக ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்கணும்னா சிங்கிள் பேஸ் இன்வெர்டர் மேக்ஸிமம் நீங்கள் ஃபோர் கிலோவாட்டுக்கு மேலே போகாதீங்க. சிங்கிள் பேஸ் இன்வெர்டர் ஃபோர் கிலோவாட்டுக்கு மேலே நீங்கள் போட்டிங்கன்னா அது என்ன ஆகுனாக்கா த்ரீ பாயிண்ட் த்ரீலேயே பதினஞ்சு ஆம்ஸ் ஏசி கரண்ட் எடுக்குதுங்க. அந்த இடத்துல த்ரீ பாயிண்ட் த்ரீ யூனிட்டே வந்து three point three kilowatt solar panel inverter வந்து ஏசி அவுட்புட் கரண்ட். இந்த இடத்துல டிசி அவுட்புட் கரண்ட் இருபது ஆம்ஸ் வந்து இந்த இன்வெர்டர் சப்போர்ட்டு. பட் ஆனால் ஏசி அவுட்புட் வந்து பதினஞ்சு ஆம்ஸுங்க. மேக்ஸிமம் கரண்ட் வந்து உங்களுக்கு ப்ரொடக்ஷன் ஆகும்போது டிசிலேருந்து அவுட்புட் வந்து பதிமூணுலேருந்து பன்னெண்டு ஆம்ஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கும் அந்த கேபிளில். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இது எக்ஸ்போர்ட் ஆகி இபிக்கு தான் கிரிட்டுக்கு தான் போகுது. அப்போ இருக்கும்போது சிங்கிள் பேஸ் மீட்டர்லாம் நீங்கள் அதிகபட்சம் உங்களுக்கு வந்து பத்துலேருந்து இருபது ஆம்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? அப்போ அப்படி இருக்கும்போது சிங்கிள் பேஸ் இன்வெர்டர் வந்து ஹையராக வந்து ஃபைவ் கேவி அந்த மாதிரிலாம் போடாதீங்க. போட்டிங்கனாக்கா உங்களுக்கு இன்வெர்டர் சீக்கிரம் கம்ப்ளைண்ட் ஆகும். ஏன்னா இந்த இன்வெர்டர் வந்து ஃபுல் லோடுக்கு ஃபுல் லோடு கொடுக்கும்போது ஹீட்டிங் ஓவர் டெம்பரேச்சர் ஆகும். டெம்பரேச்சர் அதிக கரண்ட் ப்ரொடக்ஷனும் ரிலே கம்ப்ளைண்ட் வந்துடும் இன்வெர்டரில். அதனால் எயிட் ஹன் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி முப்பது பர்சன்டேஜ் வந்து சோலார் பேனல் போட சொல்லி கொடுப்பாங்க, அது பிரச்சனை கிடையாது. பட் ஆனால் நான் என்னோட சஜஷன் என்னென்னா எண்பது பர்சன்டேஜ் சோலார் பேனல் போடுங்க. ஃபைவ் கிலோவாட்டு சோலார் பேனல் போடுறீங்கன்னா நீங்கள் six kilowatt inverter three phase போட்டுருங்க. த்ரீ ஃபேஸ் இன்வெர்ட்டரோட என்ன அட்வான்டேஜ்னாக்க ஒரு ஃபேஸ் இல்லைன்னா ஒர்க் ஆகாது த்ரீ ஃபேஸ் இன்வெர்ட்டர். பட் ஆனால் காஸ்ட்டு அதிகம், உங்களுக்கு வந்து அவுட்புட்லேயும் எந்த பிரச்சனை வராது, ஈவனாக ஆவரேஜாக அவுட்புட் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கம்ப்ளைண்ட் எதுவுமே அவ்வளோ சீக்கிரம் வராது. இந்த இடத்துல எர்த்திங் பார்த்துங்க, ஏசிக்கு தனியாக டிசிக்கு தனியாக ரெண்டு மீட்ரு ஒன்றரை மீட்ரு உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காப்பர் பாண்டட் ராடு உங்களுக்கு எர்த்திங் ராடு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டு எர்த்து ஏசிக்கு டிசிக்கு தனியாக ரெண்டு எர்த்திங் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் மேக்ஸிமம் நீங்கள் சூஸ் பண்ணுறது எபோவ் ஃபோர் கிலோவாட் வரைக்கும், ஃபோர் ஃபோர் கிலோவாட் வரைக்குமே வந்து நீங்கள் சிங்கிள் ஃபேஸ்னால் உங்களுக்கு போடலாம். த்ரீ ஃபேஸ்லாம் இருக்கிற இடத்துல அந்த ஏரியாவில் வந்து பவர் ஃப்ளக்சுவேஷன் இல்லை, பவர் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் த்ரீ ஃபேஸ் இன்வெர்ட்டருக்கு போய்க்கலாம். நம்ம சேனலை வந்து மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம். இதுபோல் ஆன் கிரிட்டு ஆஃப் கிரிட்டு நீட்டாக உங்களுக்கு ப்ராப்பராக பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா நம்ம நம்பர் டிஸ்பிளேல இருக்குது, நீங்கள் கால் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி தரோம். நன்றி, வணக்கம்.